என் பெயர் விஜயகுமார். நான் சென்னை சேப்பாக்கம் பார்டர் தோட்ட பகுதியை சார்ந்தவன். இன்னைக்கு கலைவாணருடைய சிறை மறுதிறப்பு இங்கே நடந்தது, சிறப்பாக நடந்தது. நான் கலைவாணரை பற்றி நான் சென்னை வாசியாக என்னுடைய பார்வை, நான் படித்தது, கேட்டது, எனக்கு தெரிஞ்சது பற்றி பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சின்ன வயசில் எங்கள் அப்பா முதல் முதல்ல சக்கரவர்த்தி திருமகன் படம் கூட்டிட்டு போகும்போது ஓடியன் தேட்டரில் பார்த்தேன். அதில் தான் நான் என்எஸ் கிருஷ்ணன் முதல் முதல்ல எனக்கு தெரியும் அந்த படம் படம் மூலமாக. அப்புறம் பிற்காலத்தில் நான் வயது வயசான பிறகு நான் படித்த புத்தகங்கள், கேள்விப்பட்டது என்எஸ் கிருஷ்ணனை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கினேன். அவர் தமிழ்நாட்டின் சார்லி சாப்ளின் என்று புகழப்படுபவர். அவர் படங்களில் நல்ல பகுத்தறிவு கருத்து இதெல்லாம் ரொம்ப ஆழமாக அதில் படங்கள் திரைத்துறை மூலமாக அவர் பரப்பினார் அந்த கருத்துக்களை. அவர் சிறந்த கொடைவள்ளல். ஏன்னா எம்ஜிஆர் ஒரு தடவை சொல்லியிருக்காரு, என்னோடய கொடை திறமை தான் அவர் மூலமாக தான் கிடைக்கப்பட்டது. அவர் எம்ஜிஆர் படத்தில் நடிச்சுட்டு இருக்கும் போது ஒரு தடவை செருப்பு அறுந்து கீழே தூக்கி வீச போனாராம். அவர் என்எஸ் கிருஷ்ணன் கூப்பிட்டு அந்த செருப்பை கூட, ஏன்பா உன் அம்மா உங்களை கஷ்டப்பட்டு இது மாதிரி வச்சுருக்காங்க, வளர்க்குறாங்க, நீங்கள் இது மாதிரி பணத்தை க விரயம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அவர் செருப்பை தச்சு எம்ஜிஆர் கொடுத்தாராம். எம்ஜிஆர் மனசில் அது நீங்காத நினைவாயிடுச்சு பிற்காலத்தில். அதே மாதிரி பணம் பணம் எடுக்கும்போது கலைஞர் வசனம் இருந்தார். எவ்வளோ உங்களுக்கு தொகை என்னமோ அவர் பிளாங்க் செக் கொடுத்து அதில் ஜீரோ போட்டு கொடுத்தாரு. நீங்கள் மீதியை ஃபில்லப் பண்ணிங்கன்னு. கலைஞரில் பத்தாயிரம் ஃபில்லப் பண்ணலாம் பின்னாடி அவரே பேட்டியில் சொல்லியிருக்காரு. இவருடைய சின்ன வயசுலேயே அவர் இறந்துட்டார். ஆனால் அவர் மிக சிறந்த நடிகர் மட்டும் இல்லை, சிறந்த மனிதாபிமானி, சிறந்த கொடைவள்ளல். அவர் ஒரு தடவை மருத்துவமனையில் கடைசி காலகட்டத்தில் இருக்கும்போது ஒருத்தர் உதவி கேட்டு வராரு. அவர்கிட்ட பணம் இல்லை, வரவங்கெல்லாம் அவருக்கு ஏதோ கொடுத்துட்டு போகிறாங்க. அவருடைய வெறும் கையில் அனுப்ப மனம் இல்லாமல் அவர் என்ன பண்ணார், சாப்பிட்ட அந்த ஆரஞ்சு பழத்தோல் அவர் கையில் கொடுத்து, ஏம்பா வெளியில் போகும்போது போட்டுட்டு போனார். அவர்னா நம்ம பணம் கேட்டு வந்தோம், சரி உடல்நிலை சரியில்லாத இருக்காரு, சரி அந்த தோலை போட போகும்போது தோலுக்குள்ளே பணம் கட்டு வச்சுருந்தார். இது மாதிரி அவரை பற்றி நிறைய செய்திகள் இருக்குது. இன்றைக்கி இந்த சிலையோட மறுதிறப்பு விழா இங்கே நடக்கும்போது இந்த சிலையை பார்க்கும்போது எனக்கு பெருமையாகவும் பூரிப்பாக இருக்குது. இது மாதிரி ஒரு மனிதர் வாழ்ந்த இந்த மண்ணில் தமிழகத்தில் நம்மளும் வாழ்கிறோம்னு பெருமையாக இருக்குது. ஒரு கலைவாணர் சொல்லுவார், அதான் முயலாமை கதையை வந்து ஆமை வந்து முயலை ஜெயிச்ச கதையை அவர் ஒரே வார்த்தையில் சொல்லுவார். ஏங்க எப்படி ஆமை முயல் தோத்துது ஆமை ஜெயிச்சதுன்னா முயலாமை, முயல் முயலாமையால் தோத்துச்சுன்றதை ரொம்ப சிம்பிளாக சொல்லுவார். நகைச்சுவை கருத்துக்களின் மூலம் பகுத்தறிவை வந்து ரொம்ப பரப்புனார். திரைத்துறையில் அவர் சிறந்த நடிகர் மட்டுமல்ல, மிக சிறந்த கொடைவள்ளல். இன்றைக்கும் அந்த வில்லுப்பாட்டெல்லாம் பார்க்குறான், அந்த பிந்தனார் காலட்சேபெல்லாம் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். இன்னும் அந்த மனசில் நீங்காத நினைவாக இருக்குது. நான் சென்னையில் இருக்கிறேன், நான் ஊர்வலம் போனதில்லை அவ்வளோவா. ஆனாலும் அவருடைய புகழ் சென்னையை தாண்டி தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியா அளவில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரெண்டாவது, அவருக்கு விரோதிகளே கிடையாது. அவர் தான் மிகப்பெரிய இது. அவர் திராவிடர் இயக்கங்களோட தொடர்பு வச்சுருந்தார், க்ளோஸாக இருந்தால் கூட அவருக்கு காங்கிரஸை சேர்ந்தவங்க மற்றவங்க யாருமே அவர் வெறுத்ததே கிடையாது. இது மாதிரி ஒரு மனிதர் வாழ்வாங்க வாழ்ந்தவர் தான் சொல்லலாம். சிறிய வயதில் இறந்திருந்தா கூட அவர் வாழ்வாங்க வாழ்ந்தவர். யாருக்கிட்டையுமே அவருக்கு விரோதம் இல்லாமல் ஒரு மனிதர் வாழ முடியுன்றதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு கலைவாணர். அவர் வாழ்க்கையிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் நிறைய இருக்குது. இன்றைய இளைய தலைமுறை அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். நம்ம விரயமாக நிறைய நேரத்தை விரயம் பண்ணுறோம். அது இவரை பற்றி நிறைய செய்திகள் வரணும். இவரை பற்றி நிறைய யூடியூப்களில் போடணும்னு நான் விரும்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.